சுவையும் மணமும் இருக்கக்கூடிய ஒரே இடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா தும்பச்சின்னம்பட்டி மெயின் ரோட் கானாவிலக்கில் அமைந்துள்ள த கேக்ஸ் வேர்ல்ட். ஒருமுறை விஜயம் செய்யுங்கள், சுவைத்து பாருங்கள், அருமை தெரியும்.
வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. கோவில்களை மட்டும் சீரழிக்கும் அரசே, கோவிலை விட்டு வெளியேறு! இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டம். கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலையில் இன்று இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு ஆனைமலை முக்கோண திடலில் தமிழகத்தில் தமிழர்களின் பண்பாடு கலாச்சாரம் இவற்றின் மையமாக விளங்கும் கோவில்களை திராவிட மாடல் அரசு தொடர்ந்து சீரழித்து வருகிறது. தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்லாயிரம் கோயில் இடிந்த நிலையில் சிதலமடைந்தும் பல்லாயிரம் கோவில்களில் விளக்கு இல்லை, வழிபாடு இல்லை, ஒரு கால பூஜை கூட நடைபெறுவதில்லை. மேலும் தரிசன கட்டண, அர்ச்சனை கட்டணம், நேர்த்தி கடன் கட்டணம், விளக்கு பூஜை கட்டணம், மொட்டை அடிக்க கட்டணம், காது குத்த கட்டணம் என பல பெயர்களில் கோவில்களில் கட்டணம் கொள்ளையடிப்பதாகவும் இந்து கோவில்களில் திருவிழாக்களுக்கு கூடுதல் கட்டணத்துடன் அரசு பேருந்துகள் இயக்கப்படுவது போன்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்து முன்னணியர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட இந்து முன்னணி பேரியக்கம் வால்பாறை மையம் சார்பாக கோவை தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஏ ஸ்ரீ சேகர் அவர்கள் தலைமையில் தாங்கினார். கோவை கோட்ட செயலாளர் டி பாலச்சந்திரன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். வி நந்தகுமார் மற்றும் கே சந்தோஷ் மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ஏ பி ராஜேஷ், பொன்ராஜ் உடன் ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் என திரளாக கலந்து கொண்டனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்டக்கவச செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
இனி பேட்டியை காணலாம்.
டி பாலச்சந்திரன், கோவை கோட்ட செயலாளர், இந்து முன்னணி. இந்து முன்னணி பேரியக்கம் வந்து ஆண்டுதோறும் ஆலய தரிசனத்தை ரத்து செய்யக்கோரி ஆண்டுதோறும் ஆர்ப்பாட்டமானது தமிழகம் முழுவதும் நடத்திட்டு வர்றோம். இந்த ஆண்டு நம்ம ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்காகனா, இந்துக்களை இப்போ மூன்றாம் தர குடிமக்களாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த தமிழக அரசாங்கத்திற்கிடம் கோவில் நிலங்களை நாலரை லட்சம் கோயில் நிலங்கள் இருந்தது, இப்போ நாலு லட்சம் கோயில் நிலங்கள் தான் இருக்குது. அந்த கோயில் நிலங்கள் மீது என்னாச்சுன்னு தெரியல. அதே மாதிரி கோயில் வந்து சாமி கும்பிட்ற பக்தர்களுக்கு சிறப்பு கட்டணம், அந்த கட்டணம், மொட்டையடிச்சா கட்டணம், காது குத்துனா கட்டணம். மாசாணியம்மன் கோயிலில் ஜூலை மாதத்தில் முப்பத்தி ரெண்டு கிலோ தங்கங்கள் உருக்கப்பட்டிருக்கு. அந்த உருக்கப்பட்ட நகைகள் அவ்வளோதான் இருந்ததா? பக்தர்கள் கொடுத்த தன்னோட இதுக்காக அதை உருக்கிக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு கிலோ தங்கங்கள் ஒதுக்கிக்கிறாங்க. போதிய வசதிகளை மாசாணியம்மன் கோயிலில். அதை கண்டித்து கோவை தெற்கு மாவட்ட சார்பாக ஆனைமலை பகுதியில் இன்னைக்கு ஆர்ப்பாட்டமானது இன்னைக்கு நடைபெற்றது. இன்னைக்கு இந்த திராவிட அரசாங்கம் சொல்கிற திமுக இந்துக்களின் குரல்களை நசுக்கப்படுகிறது. இந்துக்களுக்கு நடக்கிற அநியாயத்தை மக்கள் மத்தியில் பேசுறதுக்கும் கூடி கொடுக்காத அரசாங்கம் அனுமதி இல்லைன்னு சொல்லி அரசாங்கம் இன்னைக்கு நம்ம அனுமதி இல்லைன்னு சொல்லி நம்ம அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போது இந்துக்களுக்கு கூட பேசுறதுக்கு கருத்துரிமை இல்லாத இந்த அரசாங்கமாக திராவிட அரசாங்கம் இருக்குது. இது மக்கள் புரிஞ்சுக்கோணும். இந்துக்களோட குரலை நசுக்கக்கூடாது. கோவில் வந்து இந்துக்களிடையே ஒப்படைக்கணும். இந்து அறநிலைத்துறை வேண்டாம் என்று இந்த போராட்டமானது தமிழகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.